அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன? 2 பழமொழிகள் சொல்லப்பட்டது. காலத்தே செய்யவில்லை என்றால் காலம்பூராம் காத்திருக்க வேண்டியதுதான். அப்போ உடனே ஆரம்பிச்சிரு, வெயிட் பண்ணாதே அப்படிங்கிறது அந்த பழமொழி. இரண்டாவது பழமொழி வந்து புலி பதுங்கி தான் பாய வேண்டும். ஸோ அப்போ வந்து பதுங்கு, காலத்துக்காக வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த பழமொழி வருது. இந்த இரண்டையும் எப்படி நான் புரிந்து கொள்வது, இதுதான் கேள்வி. ஸோ இந்த ரெண்டுமே வேணும் லைஃப்ல. அதனாலதான் ரெண்டு பழமொழி வச்சிருக்கேன். ஆனால் அது எங்கே யூஸ் பண்ணணும், மாற்றி யூஸ் பண்ணால் ரெண்டு தப்பு. அப்போ நம்ம வந்து கர்ம யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ப்ரொசீஜரை செய், பலனை எதிர்பார்க்காத, ரெண்டு இருக்கும். இல்லை ரொம்ப சிம்பிள், ப்ரொசீஜரில் நீ டைம் வேஸ்ட் பண்ணாத, உடனே ஸ்டார்ட் பண்ணு ப்ரொசீஜரை. ஞானத்தை பல்கிறாயா, அப்போ அதுக்குண்டான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணு. ஸோ எதை செய்ய வேண்டுமானால் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணு. அதில் நீ வந்து காலம் தாழ்த்த வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ எதில் நீ வந்து பதுங்கி இருக்கணும்னா ரிசல்ட்டு வர்ற வரைக்கும் நீ பதுங்கி தான் இருக்கணும். ஸோ எது வரைக்கும் புலி பதுங்கி இருக்கணும், அந்த அந்த மானோ ஏதோ ஒன்று வர்ற வரைக்கும் அது பதுங்கி தான் இருக்கணும். கொக்கு எது வரைக்கும் வந்து காத்திருக்க வேண்டும், அந்த மீன் வர்ற வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும். ஸோ அப்போ அந்த ப்ரொசீஜரில் நீ பதுங்கி இரு. அப்போ ரிசல்ட் வந்த பிறகு நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், நம்மால் ரெண்டு தப்பு பண்ணுவான். ஒன்று, ப்ரொசீஜரில் பதுங்கிறேன்ட்டு நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணுப்பா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம், எதுக்கு இப்போ ஏமோ அப்படின்னு சொல்லிட்டு உழைப்பதற்கு அஞ்சி கொண்டு அந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுறதுல சோம்பேறி பதுங்கிறத கொண்டு வந்தான்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிரும். இல்லை ரிசல்ட்டில் வந்து காத்திருக்காம உடனே எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்கே குறுக்கு வழி வந்துடுது. ஏன் ஒருத்தன் குறுக்கு வழிக்கு போகிறான், ஏன் வந்து திருடுறான், ஏன் வந்து சட்டவிரோதமான செயல்கள் நடக்கின்றன பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னா ரிசல்ட்டில் பதுங்க தெரியல. ரிசல்ட் கொஞ்சம் லேட் ஆகும், ப்ரொசீஜர் படி போகணும், அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அது வரைக்கும் பதுங்கி இருந்தால் தான் சரியாக பிடிக்க முடியும். அவசரப்பட்டோம்னா மீன் கிடைக்காது. அதே மாதிரி தான் அவசரப்பட்டு நான் குறுக்கு வழிக்கு போகிறேன்ட்டு டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி உக்காந்துருவான். அதனால் அந்த இடத்துல ப்ரொசீஜரில் வந்து நீ பாயாத, இது ரிசல்ட்டில் நீ பாயாத, பதுங்கிரு. ஸோ எப்போ ஞானத்தில் பயிற்சி பண்ணுறாரு, காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறான், யோகாசனம் பண்ணுறான், விரதம் இருக்கிறான், சத் சங்கம் அட்டன் பண்ணுறான், புலனை கண்ட்ரோல் பண்ணுறான். ஸோ நல்ல வேலைகளை பண்ணிட்டு இருக்கான்னா அதையே நீ பண்ணிட்டு இருக்குது ப்ரொசீஜர். இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், டைமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது முதல் பழமொழி.
இது பண்ணிட்டு இருக்கும்போதே நம்மால் என்னடா நம்ம இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் வந்து ரிசல்ட் வரலையே, இன்னும் ஞானி ஆகலையே, இன்னும் மனம் கட்டுப்படுத்த அப்படின்னு அந்த ரிசல்ட்டில் வந்து பதுங்காமல் இருந்துட்டான்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி பாதியில் விட்டுருவான். அப்போ ரிசல்ட் வர்ற வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த பொறுமை தான் பதுங்குறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான், ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுவான். ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆர்டர் வந்திருக்கும். ஆர்டர் வந்தவுடனே அதை ப்ராசஸ் பண்ணணும். அதில் டைமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. கட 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 கடன்னு ப்ராசஸ் பண்ணி அதை டெலிவரி பண்ணி அதை பணத்தை வாங்கி அதில் ப்ராஃபிட் வந்த பிறகு அந்த ப்ராஃபிட்டை தான் அனுபவிக்கணும். நம்மால் என்ன பண்ணுவான், அப்புறம் ஆர்டர் கிடச்சிருச்சு, ப்ரொசீஜர் வேகமாக பண்ணுறேன், சரி ஆர்டர் கிடச்சிருச்சுல பணம் வந்துரும்லன்ட்டு இந்த சைடு செலவு பண்ணிடுறது. லோனை வாங்கு, அதை வாங்கு, ஏன்னா ப்ராஃபிட் வரும்ல. அது ப்ரொசீஜரை பண்ணி நான் அந்த ப்ராடக்டை டெலிவரி பண்ணி அதில் பணம் அவன் கொடுத்து அதில் செலவு போக மிச்சம் இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சால் அதை என் இஷ்டத்துக்கு செலவு பண்ணணும். அப்போ தான் புலி பதுங்கி இருக்கணும். எதில்? ரிசல்ட்டில். இவன் என்ன பண்ணிடுவான், அவசரத்தில் வேகமாக ப்ரொசீஜர், ஆர்டர் கிடச்சிருச்சு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம்ல, இந்த ஒரு மாதத்துல டெலிவரி பண்ணிடுவோம், 40வது நாள் அவர் வந்து தந்துருவார், நமக்கு இத்தனை லட்சம் லாபம் வரப்போதில்ல, அப்போ வாங்கு ஒரு காரை. அப்போ 40 நாள் கழித்து அவர் பணம் கொடுத்த பிறகு அந்த ப்ராஃபிட்டில் வாங்க வேண்டியதை முதலே வாங்கிடுவான். ஏன்னா பதுங்க தெரியறது இல்லை. ஸோ இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கு அப்படிங்கிறதுக்காக ரிசல்ட்டில் பொறுமையாக இரு. ரிசல்ட் வர்ற வரைக்கும், ரிசல்ட் வந்த பிறகு என்ன வேணால் பண்ணி தொலை. ரிசல்ட் வர்ற வரைக்கும் நீ ப்ரொசீஜரில் காலம் தாழ்த்தாமல் சுறுசுறுப்பாக அதை கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் கிடைத்த நேரத்தை மிக தெளிவாக சூப்பராக அதை நீ பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயங்களும் சொல்லுகின்றன. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ப்ரொசீஜர்னே ஒன்று இருக்கு இல்லையா? வெறும் ப்ரொசீஜர் ரிசல்ட்ல இருக்கணும். ப்ரொசீஜர்லேயும் சில இடத்துல நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், அந்த காலம் வரும் வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர்னே ஒன்று இருக்கு. ஏன்னா நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் படிக்கணும். எடுத்தோடனே சம்பாதிக்க போறேன் அப்படின்னு ப்ரொசீஜரை வைலட் பண்ணிடக்கூடாது. அப்போ அந்த அந்த சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அந்த பேசிக், அந்த பேஸு, அடித்தளம்னு சொல்லுவாங்கல்ல, அடித்தளம் போடுறதுக்கு டைம் ஆகும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ தூங்குறேன், 9 மணிக்கு தூங்குறேன், காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா 4 மணி வரைக்கும் தூங்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர். இவன் வந்து அவசர கோலத்தில் 2 மணிக்கே எந்திரிச்சானா ஃபுல்லாக டயர்டாயிருவான். அப்போ அந்த நேரம் வர வேண்டும், அந்த நேரம் வரைக்கும் நீ காத்திருக்க வேண்டும். அது மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு செடி இருக்குது, அது பூத்து காய் வந்து பழம் வந்த பிறகுதான் பறிக்கணும். முதலே நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா என்ன ஆகும்? காலி ஆகணும். அப்போ காத்திருக்க வேண்டும். அதுவே ஒரு ப்ரொசீஜர். காத்திருப்பு என்பது ஒரு ப்ரொசீஜர். ஏன்னா அது வளர்ச்சி, ஒரு மெச்சூரிட்டி வரணும். மெச்சூர்டு அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு எல்லாத்துக்குமே.
ஒரு பொண்ணோ பையனோ பொண்ணு 11 வயசு 12 வயசுலேயே வந்து பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படிங்கிறதுக்காக 12 வயசுல கல்யாணம் பண்ண முடியுமா? இப்போ இப்பெல்லாம் 22 23 வயசு வரைக்கும் காத்திருந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா கல்யாணம் பண்றதுக்கு அப்பதான் அந்த மெச்சூரிட்டி வரையும். அது அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது முதலே தர முடியாது. ஸோ அந்த மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். ஸோ எனக்கான தகுதி வர்ற வரைக்கும், எனக்கான ஒரு மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் நான் காத்திருந்தே ஆக வேண்டும். அந்த மெச்சூரிட்டிக்கு வேணா ஒரு ப்ரொசீஜர் நீ எவ்வளோ வேகமாக பண்ணணுமோ பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி இல்லாமல் உடனே கையில் எடுக்கிறேன், ஒரு ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா முடியாது. ஸோ அதுக்கு உண்டான மெச்சூரிட்டி வேண்டும். கார் ஓட்டணும், 18 வயசு பிறகு தான் கார் ஓட்டணும். ஏன்னா அந்த மெச்சூரிட்டி வேணும் உனக்கு, அந்த உடல் தகுதி வேண்டும், அந்த உடல் பலம் வேண்டும். அது நீ 18 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து சில இடங்களில் சில ப்ரொசீஜர்லேயே வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் வரும்போது தெளிவாக அதை ப்ரொசீஜரை வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் காலம் கனிந்த பிறகு, காலையில் 4 மணி ஆன பிறகு தூங்கிட்டு இருந்தானா காலி. அப்போ வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது. 4 மணி வரைக்கும் கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும். அப்போ பதுங்கி தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து ப்ரொசீஜரில் வேகமா செய், ஃபஸ்ட்டு இதில் காலத்தை தாழ்த்தாத, ரிசல்ட்டில் பதுங்கியே இரு. ரெண்டாவது ப்ரொசீஜர்லேயே அந்த மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும், உன் தகுதி வர்ற வரைக்கும், உன் எலிஜிபிலிட்டி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த அது பார்ட் ஆஃப் the procedure தான். அந்த பார்ட் ஆஃப் the ப்ரொசீஜர்லேயே பொறுமைன்னு ஒன்று இருக்கும். பதுங்கி தான் பண்ணணும், நிதானமாக தான் பண்ணணும். பில்டிங் கட்டுறான், காங்கிரீட் போட்டுருவான், போட்டு 21 நாள் அதை க்யூரிங் பண்ணி தான் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த பில்டிங் வந்து மெச்சூர்டு ஆகணும், அதை வெயிட் தாங்குற அளவுக்கு அது மெச்சூர்டு ஆகணும், அது க்யூர் ஆகணும். ஸோ இப்போ 21 நாளைக்கு தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு சும்மா தான் இருந்தாகணும். ஸோ அந்த அங்கே புலி பதுங்கி தான் ஆகணும்.
ம்.
அது பார்ட் ஆஃப் the procedure. நான் பண்ணிடுவேன் வந்துட்டேன் அப்படின்லாம் முடியாது. பார்ட் ஆஃப் the ப்ரொசீஜரில் ஒரு மெச்சூர்டு வர்ற வரைக்கும் பொறுமையாக இருந்தாகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய பதில்.